குருசை நோக்கி பார்க்க எனக்கு, குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமை யாவும் அற்பமே.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். நல்லா இருக்கிறீங்களா? ஒரு நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு நாம் இதில் காண்கிற மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் பாடு மரணம் அடைந்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அப்ப அந்த உயிரோடு இருந்த இயேசு ஆண்டவருக்கு நாம நம்ம வாழ்க்கையில சாட்சிகளாய் வாழ வேண்டும். நம்ம வாழ்க்கையில நம்முடைய நடத்தையில நாம கிறிஸ்துவின் அன்பை கூறுகிற பொழுது, கிறிஸ்துவின் அன்பை வெளிக்காட்டுகிற பொழுது, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு என்னவெல்லாம் செய்தார், என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம வெளிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? சில நேரத்துல நாம நான் எப்படி நான் சாட்சியா வாழ்றது, எப்படி எனக்கு சாட்சியா வாழ வேண்டும் சொல்லி எனக்கு தெரியாது என்று சொல்லி நாம் என்ன செய்ய யோசித்து விடுகிறோம். இன்னும் சொல்ல போனா சிலரை பார்த்து நம்ம கடிந்து கொள்வோம். குரங்கு மாதிரி பண்ணாத, நாய் மாதிரி பண்ணாதன்னு சொல்லி நாம் திட்டுவது உண்டு. அப்புறம் நம்முடைய திட்டுவதின் நோக்கம் அவர்கள் அந்த குரங்கை போலவோ அல்லது நாயை போலவோ இருக்கிறார்கள் என்றல்ல, மாறாக அவருடைய பேச்சு செயல்பாடு என்னவா இருக்கும், அந்த குரங்கை போல அந்த நாயை போல இருக்கும். அப்போ அதே போலதான் நம்முடைய வாழ்வுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவை போல இருந்து அவரை போல சிலுவை சுமக்க வேண்டும் என்று இல்லை. மாறாக பவுல் சொல்கிறவனமாக கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அன்பு, சாந்தம், பொறுமை, நற்குணம், இச்சை அடக்கம், மன்னிப்பு, இதை போன்ற கிறிஸ்துவுடைய சிந்தைகள், கிறிஸ்துவுடைய வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில செயல்பாடுல காட்ட வேண்டும். அதுதான் சாட்சி. பிறர் மீது அன்பு செலுத்தி வாழ வேண்டும், பிறரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும், பிறருக்கு மன்னிக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் வழியாக, செயல்பாடுகள் வழியாக நாம கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இருக்க முடியும். ஆம், எனக்கு அன்பாங்களே, இந்த நாளில நாம் உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும். ஏன் என்று பார்க்கிற பொழுது சீஷர்கள் உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருந்தார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பிரசங்கித்து வந்தார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை எல்லா ஜனங்களுக்கும் அறிவித்து வந்தார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு அவர்கள் சாட்சிகளாக இருந்தார்கள். அதுதான் வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் எப்படியாக சொல்கிறது, இந்த இயேசுவை கடவுள் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிற பொழுது சீஷனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட், இந்த இயேசுவை, சிலுவையில் கொலை செய்த இயேசுவை கடவுள் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார், அதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறது. அப்ப இந்த நாளில இந்த நேரம் முதற்கொண்டு உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு நாம் கூட சாட்சிகளாய் இருக்க வேண்டும். நாம் கூட சாட்சிகளாய் வாழ வேண்டும். கிறிஸ்து சிலுவை சுமந்தது போல, மரணத்தை அடைந்தது போல, கிறிஸ்துவின் உருவத்தில் அல்ல, கிறிஸ்துவின் சிந்தையில, கிறிஸ்துவின் வழியில, கிறிஸ்துவின் பாதையில நாம தொடர்ந்து நம்முடைய சாட்சியுள்ள விசுவாச வாழ்க்கையை நாம வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.